இப்போ நம்ம வீடு வீடாக போய்ட்டு இது பியூலோ இது கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது ஃபார்ம் எப்படின்னா ஓட்டர்ஸ்க்கு டைரெக்டாக போய்ட்டு அவங்க இருக்காங்களான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறது. இப்போது ஒரு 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 ஓட்டருக்கு வந்து 2 ஃபார்ம் கொடுக்குறோம். அதில் வந்து ஒரு ஃபார்மை வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க கையில் டைரெக்டாக இருக்காங்களா என்னன்னு பார்த்துட்டு வெரிஃபை கொடுக்குறோம். சப்போஸ் அவங்க இல்லைன்னா, இப்போ இல்லாத பட்சத்தில் அவங்கள ஷிஃப்ட்டுன்னு போட்டு நாங்கள் தனியாக ஃபார்ம் எடுத்து வச்சிடுறோம். இதுதான் எங்களை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா ஓட்டர்ஸ்க்கும் நாங்கள் கொடுத்துன்னு இருக்கோம்.
இரண்டு ஃபார்ம் என்னென்ன மாதிரியான ஃபார்ம் வந்து?
ஒரே ஃபார்ம் தான். ஒரே ஃபார்ம் வந்து 2 இது கொடுத்துருக்காங்க. சில பேர் அது கொஞ்சம் காணும், இல்லை எதுனா தப்பாக எழுதிடுவாங்க, பேனால் எழுதிடுவாங்க. அதனால் வந்து இன்னொரு ஃபார்ம் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதை வந்து என்னைக்கு உங்களுக்கு திரும்ப கொடுக்கணும்?
என்னோடய நம்பர் இதுலேயே இருக்குது, அதிலே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க ஃபோன் பண்ணாலும் சரி, இல்லை முடிச்சுட்டு நான் திரும்பவும் நெக்ஸ்ட் வீக் வரும்போது என்கிட்ட கொடுத்தாலும் சரி, நான் வந்து அவங்ககிட்ட இருந்து ஃபார்மை கலெக்ட் பண்ணி நான் எடுத்துன்னு போய்ட்டு நான் ஏஆர்ஓ ஆஃபீஸில் நான் கொடுத்துருவேன்.
இப்போ இந்த ஃபார்ம்லேயே QR கோடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இந்த QR கோடு பயன் என்ன? அது எந்த மாதிரியான செயல்படும்?
QR கோடோட பயன் என்னென்னா, நம்ம இப்போது ஸ்கேன் பண்ணோன்னா நம்ம ஃபார்ம் கொடுத்துன்ற தகவல் வந்து டைரெக்டாக வந்து அங்கே ஆஃபீஸில் போய் இதுவாகிடும்.
தேர்தல்
எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் போய்ட்டு இதுவாகிடும். இந்த மாதிரி இந்த பர்சனுக்கு போய்ட்டு ஃபார்ம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அடையாளம் பண்ணிப்பாங்க. இதுதான் விஷயம்.
இப்போ இந்த ஃபார்ம்லேயே ஒருத்தர் எங்களோட அட்ரஸ், அவங்களுடைய பெயர், முகவரி எல்லாமே.
பெயர் எல்லாமே இருக்கும். ஆல்ரெடி அந்த நம்ம ஓட்டர் ஸ்லிப்பில் கொடுக்குற டீட்டெயில் மாதிரி எல்லாமே இருக்கும் இதில். இப்போ ஸ்கேன் என்னென்னா நம்ம கொடுக்குறது அவங்களுக்கு வந்து டேரெக்டாக இருக்காங்களா என்னன்னு பார்த்துட்டு தான். இப்போ எதனா ஆல்டர்னேட்டிவ் அவங்க சேஞ்ச் பண்ணணும், ஃபோட்டோ சரியில்லை அந்த மாதிரினா அவங்களே இந்த ஃபார்ம்லேயே ஃபில்லப் பண்ணி கொடுத்தா கூட நம்ம அதிலே பார்த்து கூட நம்ம கொடுத்து விட்டுடலாம்.
இப்போ பொதுமக்கள்கிட்ட இருந்து ஏதாவது நம்ம ஃபார்ம் மாதிரி வாங்குறோமா? வாங்கி ஏதாவது கிராஸ் செக் மாதிரி ஏதாவது பண்ணுறோமா? அந்த மாதிரி ஏதாவது
இல்லை, பொதுமக்கள்கிட்டேருந்து எந்த இதுவும் வாங்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சப்போஸ் எதனா இருந்தால் இந்த ஃபார்மில் என்ன இருக்கோ அதை மட்டும் எங்களை பண்ண சொல்லியிருக்காங்க.
சென்னை மாநகராட்சியிலேருந்து கொண்டு வந்து இந்த ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க, S.I.R ஃபார்முன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை பார்க்குறோம், என்னென்ன அப்போ என்னென்ன நாங்கள் ஃபில்லப் பண்ணோன்ட்டு பார்க்குறோம். பார்த்துட்டு ஏதாவது மாற்றம் ஏதானும் இருந்தால் இதுலேயே பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது மாற்றம் செய்ய விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள இதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மற்றபடி இது பற்றி படித்து பார்த்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும். ஃப்யூச்சரில்
படிக்கிறதுக்கு இந்த ஃபில் பண்ணுறதுக்கு எப்படி இயல்பாக இருக்குங்களா இல்லை கடினமாக இருக்குங்களா?
ஈஸியாக தான் இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது. ஃபில்லப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
என்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க? கடைசி நாள் என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? என்ன மாதிரியான விவரங்கள் சொல்லியிருக்காங்க?
விவரங்கள் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி வைங்க, நாங்களே வந்து அதை வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபில்லப் பண்ணி அவங்கக்கிட்டே கொடுத்துட்டா அது வந்து எங்களுக்கு ஒரு ஈஸியான வேலையாக தான் இருக்கும். நாங்களாக போய் கொடுக்கறத விட அவங்களே வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ஈஸி தானே கொடுக்கறதுக்கு.
இப்போ வந்து இந்த S.I.R வந்து எவ்வளோ சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து இறந்திருக்கக்கூடும், இல்லை இந்த அட்ரஸ்லேருந்து வேறு அட்ரஸுக்கு இடம் பெயர்ந்திருப்பாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இந்த இது நடைமுறை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு பொதுமக்களாக?
இப்போது இது வந்து அட்ரஸ் வந்து மாற்றி போகிறவங்களுக்கு வந்து அந்த இடத்துல இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான வழியாக தான் இருக்கும். அது அவங்களுக்கு வந்து ஆள் இருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அது கரெக்டான ஒரு வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.